ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை ஒன்றாம் தேதி, ஆமாங்க, இதே நாளில்தான் சத்துணவு திட்டத்தை முதல்வர் எம்ஜிஆர் திருச்சி பாப்பாக்குறிச்சி காட்டூரில் துவக்கி வைத்தார். முப்பத்தொன்பது ஆண்டுகள் கழித்து அந்த சத்துணவு தொடங்கப்பட்ட நினைவு நாளில்தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூலை ஒன்றாம் தேதி எம்.ஜி.ஆருக்கு ஆலோசனை கூறினேன் என சசிகலா பேசிய ஆடியோ ஒன்றும் ரிலீஸ் ஆனது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஜெயலலிதாவின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட குயின் வெப் சீரியலில் வரும் ஒரு காட்சியோடு ஏனோ முடிச்சு போட வைக்கிறது. ஜெயலலிதா அதிமுகவில் இணைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுதான் சத்துணவு திட்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை பிரபலப்படுத்த ஜெயலலிதாவே பொருத்தமானவர் என கருதி சத்துணவு உயர்மட்ட குழு உறுப்பினராக அவரை எம்ஜிஆர் நியமித்தார். அதன் பிறகு சத்துணவு மையங்களுக்கு சென்று ஜெயலலிதா விசிட் அடித்தார். குயின் வெப் தொடரில் ஜெயலலிதாவாக நடித்த ரம்யா கிருஷ்ணன் சத்துணவு கூடத்தில் ஆய்வு செய்யும் காட்சி ஒன்று இடம்பெற்றிருக்கும். அப்போது சசிகலா கதாபாத்திரத்தில் நடிக்கும் பெண் ஜெயலலிதாவிடம், அதாவது ரம்யா கிருஷ்ணனிடம் அறிமுகமாவார். வீடியோ படம் எடுத்தும் வீடியோ கேசட்டுகள் கொடுத்தும் தான் சசிகலா ஜெயலலிதாவிடம் நெருக்கமானார் என்பது வரலாறு. அப்போது வீடியோகிராஃபர் ஒருவரையும் அந்த காட்சியில் சசிகலா கூட்டி வருவார். ஜெயலலிதாவிடம் சசிகலா நட்பாவதும், ஏற்கனவே ஜெயலலிதாவிடம் பிஏவாக இருந்த பெண்ணை சசிகலா ஓரம் கட்டுவதையும் குயின் வெப் சீரியலில் அழகாய் காட்சிப்படுத்தியிருப்பார்கள். அதில் சசிகலாவாக நடிக்கும் பெண்ணின் பெயர் சூரியகலா. முதலில் தன் பெயரை மட்டும் சொல்லும் சூரியகலா இறுதியில் கணவர் பெயரையும் சேர்த்து சொல்வார். சூரியகலா தன்ராஜ் என்பார். அதாவது சசிகலா நடராஜனின் சாயலில் அந்த பெயர் இருக்கும். ஜெயலலிதாவிடம் பிஏவாக பணியாற்றியவர் பிரேமா. அந்த கேரக்டரும் குயின் வெப் தொடரில் இடம்பெற்றிருக்கும். அவர் சூரியகலாவை, அதாங்க சசிகலாவை மிரட்சியோடு பார்ப்பார். எம்.ஜி.ஆருக்கே ஆலோசனை கூறினேன் என ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சசிகலா சொன்னதையும் தமிழ்நாடு மிரட்சியோடு தான் பார்த்தது. எம்ஜிஆருடன் சேர்ந்து நான் பயணித்திருக்கிறேன், இது நிறைய பேருக்கு தெரியாது. எம்ஜிஆருடன் பேசியிருக்கிறேன், கட்சி விஷயமாக நிறைய கருத்துக்களை என்னிடம் கேட்டிருக்கிறார் என சசிகலா ஏன் சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஒதுங்கியிருந்த சசிகலா தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக நிர்வாகிகளுடன் தொலைபேசியில் தொடர்ந்து உரையாடி வந்தார். அப்போதுதான் தூத்துக்குடியைச் சேர்ந்த ராமசாமி என்பவருடன் சசிகலா பேசிய தொலைபேசி உரையாடல் ஆடியோ வெளியானது. அதில்தான் எம்ஜிஆர் உடன் இணைந்து பயணித்திருக்கிறேன், பலருக்கும் வெளியே தெரியாது, கட்சி தொடர்பான கருத்துக்களை எம்ஜிஆர் என்னிடம் கேட்பார், பொறுமையாக எடுத்துச் சொல்வேன். ஜெயலலிதா கோபமாக முடிவெடுக்கும் போது பொறுமையாக பேசுவேன், தொண்டர்களுக்காக நீங்கள் இருக்க வேண்டும் என ஆலோசனை வழங்கியிருக்கிறேன் என்ற தகவலை அன்றைக்கு சொன்னார் சசிகலா.